ஆரோக்கியமும் அழகும் தேடி இனி எங்கும் அலைய வேண்டாம். உங்கள் வீட்டு சமையலறையே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை. செயற்கையான மருந்துகள் மற்றும் கெமிக்கல்கள் இன்றி நம் முன்னோர்கள் பயன்படுத்திய இயற்கையான பொருட்களைக் கொண்டு நம்மை நாமே எப்படி குணப்படுத்திக் கொள்வது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் உள்ள ஒவ்வொரு குறிப்பும் ஒரு பொக்கிஷம். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த அதிசய வீட்டு வைத்தியங்களின் தொகுப்பை முழுமையாக பாருங்கள். தர்பூசணியில் எலுமிச்சையின் சாறை ஊற்றுங்கள். மருந்தகங்கள் இதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை, ஏனெனில் அவர்கள் பல வாடிக்கையாளர்களை இழப்பார்கள். உங்களுக்கு தேவையானது சில துண்டுகள் தர்பூசணி, ஒரு அரை பச்சை பீட்ரூட், ஒரு எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு கிளாஸ் தண்ணீர். எல்லாவற்றையும் ஒரு பிளெண்டரில் சேர்த்து அரைக்கவும். இந்த சக்தி வாய்ந்த சாறு சிறுநீரக கற்களை தடுக்கிறது மற்றும் அகற்ற உதவுகிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் கல்லீரலை நச்சு நீக்கம் செய்கிறது. இது உடலை ஆழமாக சுத்தம் செய்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது. மேலும் இது சருமத்தின் நிறத்தையும் இயற்கையான பளபளப்பையும் மேம்படுத்துகிறது. இது இயற்கையானது, சிக்கனமானது மற்றும் மிகவும் பயனுள்ளது. உலகின் மிக விலையுயர்ந்த இலை இந்த பப்பாளி இலை. ஏனென்றால் இது உங்களுக்கு எந்த ஒரு அற்புதத்திற்கும் குறைவானது அல்ல. முதலில் ஒரு பப்பாளி இலையை எடுத்து நன்கு கழுவ வேண்டும். பிறகு அந்த இலையை சிறு துண்டுகளாக நறுக்கி சிறிதளவு தண்ணீர் சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். அரைத்த விழுதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி அதன் சாற்றை மட்டும் தனியாக பிரித்தெடுக்க வேண்டும். அந்த சாற்றுடன் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். தயாரான இந்த ஃபேஸ் பேக்கை முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் வரை வைத்திருக்க வேண்டும். பப்பாளி இலைகளில் உள்ள சத்துக்கள் முகத்தில் உள்ள நிறமிகளை நீக்கி சருமத்திற்கு நல்ல பொலிவை தரும். கொத்தவரங்காய் ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பத்தி தெரியுமா? கொத்தவரங்காயில் உள்ள கிளைகோ நியூட்ரியன்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். கொத்தவரங்காயில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் இதயத்திற்கு நன்மை அளிக்கும். கொத்தவரங்காய் ஜூஸ் குடிப்பது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கொத்தவரங்காயில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் எலும்புகளுக்கு வலிமை அளிக்கிறது. கொத்தவரங்காய் ஜூஸ் குடிப்பது மன அழுத்தத்தை குறைப்பதோடு நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ளும். கால் நகங்கள் கருப்பாகி அழுகி துர்நாற்றம் வீசினால் அது கேங்க்ரீன் போன்ற தீவிர நோயின் அறிகுறியாக இருக்கலாம். இது கவனிக்கப்படாவிட்டால் பாதிக்கப்பட்ட பகுதியை அகற்ற நேரிடும். ஆனால் சரியான நேரத்தில் ஒரு கை வைத்தியம் செய்தால் அதை தவிர்க்கலாம். கடுகு எண்ணெயை ஒரு சிறிய பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு அதில் நசுக்கிய பூண்டு, வெந்தயம், மஞ்சள் தூள் மற்றும் ஒரு சிட்டிகை பெருங்காயம் ஆகியவற்றை சேர்த்து நன்றாகச் சூடுபடுத்த வேண்டும். இந்த கலவையை இயர்பட்ஸ் கொண்டு நகங்களில் தடவ வேண்டும். இது அழுகிய நகங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாகும். கடுகு எண்ணெய், பூண்டு, மஞ்சள், வெந்தயம் மற்றும் பெருங்காயம். இதில் இயற்கையான ஆன்டிபாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன.
இது நகத்தின் ஆழம் வரை சென்று கிருமிகளை அழிக்கும். உடலின் நிறத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு இயற்கையான பாடி சீரம். அதற்கு தேங்காய் எண்ணெய் ஐம்பது மில்லி லிட்டர், நல்லெண்ணெய் ஐம்பது மில்லி லிட்டர், ஆலிவ் ஆயில் ஐம்பது மில்லி லிட்டர், உப்பு சேர்க்காத வெண்ணெய் ஐம்பது கிராம். இந்த நான்கு பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஐந்து நிமிடங்கள் மிதமாக சூடுபடுத்த வேண்டும். சூடு ஆறியதும் இந்த கலவையை ஒரு பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த பாடி சீரமை தினமும் குளிப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு உடல் முழுவதும் பூசி ஊற வைத்துவிட்டு குளித்தால் சரும நிறம் மேம்படும். இந்த முறையை தொடர்ந்து பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கும். சிறுநீர் கழிக்கும் பொழுது துர்நாற்றம் ஏற்படுகிறதா? சிறுநீர் கழிக்கும் போது துர்நாற்றம் அடித்தால் உங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி நீரிழிவு பிரச்சனை இல்லை என்றால் அதனை சரி செய்ய ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு கிராம் அல்லது இரண்டு கிராம் பட்டை மற்றும் ஐந்து கிராம்பு சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். இந்த நீரை வடிகட்டி காலையில் அல்லது இரவில் உறங்கச் செல்வதற்கு முன் குடிக்கலாம். இவ்வாறு செய்வதால் சிறுநீரில் உள்ள கழிவுகள் வெளியேறி துர்நாற்றம் நீங்கும். மறுநாள் காலையில் உங்கள் சிறுநீர் தெளிவாக இருக்கும். மூட்டு வலி உள்ளவர்கள் கடைபிடிக்க வேண்டிய உணவு முறைகள். தினமும் ஐந்து பச்சை வெண்டைக்காய்களை சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட முடியாவிட்டால் சமையலில் வெண்டைக்காய் பொரியல் செய்து சாப்பிடலாம். முடக்கத்தான் கீரையை வாரம் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஊறுகாய் மற்றும் புளியை தவிர்க்க வேண்டும். புளிக்கு பதிலாக தக்காளி பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்துக் கொள்வது நல்லது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.